Good morning students. இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா இலக்கணம். இலக்கணத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா பெயர்ச்சொல், வினைச்சொல். பெயர்ச்சொல்னா என்னன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். என் பெயரை குறித்தா அதுக்கு பெயர்லாம் என்ன? பெயர்ச்சொல். இப்போ பாரு, எடுத்துக்காட்டு பாருங்கள். சாந்தி, வகுப்பறை, சித்திரை, கண், கதிரவன், சந்திரன், இதெல்லாம் பெயர் சொற்கள்ன்றாங்க. எது அது இப்போ நம்மளுடைய பெயர்களாக இருந்தாலும் சரி, விலங்குகள் பெயராக இருந்தாலும் சரி, விலங்குகள் பெயர் மான், மாடு, பசு அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தியா, அதன் பெயர்கள் இருந்தாலும் அதுவும் பெயர்ச்சொல் தான். அக்ரிணை சொற்கள் சொல்கிறோன்னா அதான் அக்ரிணை சொற்கள். இன்னொன்று உயிரில்லாத பொருட்கள்னு சொன்னாலும் அது பெயர் சொற்கள் தான். இப்போ உயிரில்லாத சொற்கள்னால் என்ன சொல்லலாம்? கட்டில், நாற்காலி, கடல், இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? இதெல்லாம் வந்து என்ன வரும்? அதுவும் பெயர் சொற்களில் தான் வரும். புரிஞ்சுதா? இப்போ டிவி சொல்கிறோம், தொலைக்காட்சி, அதுவும் என்ன? பெயர்ச்சொல் தான். ஒன்றன் பெயரை குறித்தா அதுக்கு பெயர் என்ன? பெயர்ச்சொல். இப்போ இந்த பென்சில் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பெயரை குறிக்குது என்னன்ட்டு, அதனால் இதுக்கு பெயர் என்ன? பெயர்ச்சொல். இப்போ நம்ம செல் வச்சு பேசிகிட்டு இருக்கோம், அதுக்கு கைபேசி சொல்கிறோம், அதுவும் ஒரு பெயரை குறிக்கிறது இல்லையா? அதனால் அதுவும் பெயர்ச்சொல். எது எதெல்லாம் பெயரை குறிக்குதோ அது எல்லாமே பெயர் சொற்கள் தான். புரியுதா? பெயர் சொல்லுன்னா ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். இப்போ நம்ம உடம்புன்னா உடம்பு, இது நம்மளுடைய கண், காது, மூக்கு எல்லா உறுப்புகளும் சேர்ந்தது உடம்புன்றோம், அதுவும் பெயர்ச்சொல். இதில் கண் தனித்தனி உறுப்புகள் சொல்கிறோம். கண், காது, மூக்கு, வாய், கை, கால் தனித்தனியாக சொன்னாலும் அதுக்கு பெயர் என்ன? அதுவும் பெயர்ச்சொல் தான். புரியுதா? அடுத்தது பாருங்க, வினைச்சொல்னா என்ன? ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். ஒரு செயல்னா ஒரு வினை, செயல் எல்லாம் ஒன்று தான். ஒரு செயல்னா இப்போ வந்து நான் எழுதுகிறேன் அப்படின்னா, நான் எழுதினால் அப்படின்னு இது பேர் என்ன? கோமதி பாடம் படித்தாள். படித்தாள்ங்கிறது என்ன? ஒரு செயலை குறிக்குது. மல்லிகா நடனம் ஆடினாள், அதில் ஆடினாள்ங்கிறது ஒரு செயலை குறிக்குது. நான் இது அம்மா என்ன பண்ணாங்க, வீட்டு வாசலில் கோலம் போட்டாங்கன்னு சொல்கிறோம். அப்போ கோலம் போட்டதுங்கிறது ஒரு செயலை குறிக்குது. இந்த மாதிரி ஒரு செயலை குறித்தா அதுக்கு பெயர் என்ன? வினைச்சொல். ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். எடுத்துக்காட்டு பாருங்க, ஓடினான், விழுந்தது, எழுதினான். இந்த மாதிரி ஒரு செயலை குறிக்கக்கூடியதாக வந்தால் அதுக்கு பெயர் என்ன? வினைச்சொல். புரிஞ்சுதா? ராமன் பாடம் படித்தான். எடுத்துக்காட்டு இது, ராமன் பாடம் படித்தான். இதில் வந்து ரெண்டுமே இருக்குது, பெயர் சொல்லும் இருக்குது, வினைச்சொல்லும் இருக்குது. இதில் வந்து ரெண்டு பெயர் சொல் இருக்குது, ஒரு வினைச்சொல் இருக்குது. பாருங்களேன் நீங்களே, ராமன் பாடம் படித்தான் இருக்கா? இதில் வந்து ராமன் பாடம் இரண்டுமே என்ன? ஒரு பெயரை குறிக்குது, அதனால அது பெயர் சொற்கள். புரியுதா? அடுத்து படித்தான், ஒரு செயலை செய்கிறான். அவன் என்ன பண்ணான்? ராமன்கிற பையன் என்ன பண்ணான்? பாடம் படித்தான்னு சொல்கிறோம். அப்போ படித்தான்ங்கிறது ஒரு வினைச்சொல். புரியுதா? இதுலேயே இரண்டு பெயர் சொல்லும் ஒரு வினைச்சொல்லும் இருக்குது. புரியுதா? அடுத்தது பாருங்க, மாடு புல் மேய்ந்தது. மாடு என்ன பண்ணுது? புல் மேய்ஞ்சதுன்றாங்க. இதுலேயும் அதே மாதிரி ரெண்டு பெயர் சொற்கள் ஒரு வினைச்சொல் இருக்கு. என்னன்னு பாருங்க, மாடு புல் இரண்டுமே என்ன? பெயர் சொற்கள். மேய்ந்ததுங்கிறது வினைச்சொல். அது ஒரு செயலை செய்யுது, புல்லை மேய்ஞ்சிட்டு இருக்கு, ஒரு செயலை செய்யுது, அதனால அது மேய்ந்ததுங்கிறது ஒரு வினைச்சொல். புரியுதா? பெயர் சொல்னா என்ன, வினைச்சொல்னா என்ன? ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் என்ன? பெயர் சொல். அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து நம்மளுடைய பெயர்கள் உயிருள்ள பொருட்களாக இருக்கலாம், உயிரற்ற பொருட்களாக இருக்கலாம், அக்ரிணை பெயர்களாகவும் இருக்கலாம். அது எல்லாமே எதை குறிக்கக்கூடியது? பெயர் சொல்லை குறிக்கக்கூடியது. புரிஞ்சுதா? வினைச்சொல்னா என்னன்னா ஒரு செயலை குறிக்கக்கூடியது. சாப்பிட்டான், தூங்கினான், எழுந்தான், நடந்தான், ஓடினான், விழுந்தான், இதெல்லாமே சொல்கிறோம். விழுந்தது, மரத்துலேருந்து ஒரு பூ கிளை முறிஞ்சு கீழே விழுந்ததுன்றோம். விழுந்ததுங்கிறது ஒரு செயலை குறிக்குது. மரம்ங்கிறது பெயர்ச்சொல். விழுந்தது கிளை, கிளையும் பெயர்ச்சொல் தான் வரும். விழுந்தது மட்டும்தான் என்னது? வினைச்சொல்ல வரும். ஒரு செயலை குறிச்சா அது வினைச்சொல். பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல், வினையை குறிக்கும் சொல் வினைச்சொல். புரிஞ்சுதா? இப்போ பெயர் சொல்னா என்ன, வினைச்சொல்னா என்ன புரிஞ்சுதா? பெயர் சொல்ல வந்து உயர்திணை, அக்ரிணை, உயிரற்ற பொருட்கள் எல்லாமே பெயரை குறிச்சா அதுக்கு பேர் என்ன? பெயர் சொல் தான். வினையை குறிச்சா, ஒரு செயலை குறிச்சா அது வினைச்சொல். புரிஞ்சுதா? இங்கே பாருங்க, அடுத்து இங்கே வாங்க. பின்வரும் இதெல்லாம் உனக்கு எடுத்துக்காட்டு. பின்வரும் தொடர்களில் உள்ள பெயர்ச்சொல் வினைச்சொல்லை எடுத்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இங்கே 5 வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன பெயர் சொற்கள் எடுத்து எழுதணும், வினைச்சொற்கள் எடுத்து எழுதணும். இதில் பாருங்கள், இந்த வரியை படிப்போம். மயில் தோகையை விரித்து ஆடியது. மயில் என்ன பண்ணுச்சு? தோகையை விரித்து ஆடியதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் எது பெயர்ச்சொல்? மயில் இருக்கா, அது பெயர்ச்சொல். புரிஞ்சுதா? ஆடியது, ஆடியதுன்னா என்ன? அது ஒரு செயலை குறிக்குது இல்லையா, அது வினைச்சொல். ஓகேவா? இதில் தோகைங்கிறதும் ஒரு பெயர்ச்சொல் தான், அதனால தான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். இதில் அந்த ஒரு பெயர் சொல்லை மட்டும் எடுத்து எழுதியிருக்கேன், இன்னொரு இருக்க பெயர் சொல்லை இங்கே அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். புரியுதா? மயில் தோகையை விரித்து ஆடியதுன்னா மயில் தோகை இரண்டுமே பெயர் சொற்கள் தான், ஆடியதுங்கிறது வினைச்சொற்கள். புரிஞ்சுதா? அடுத்தது பாரு, வாணி கட்டுரை எழுதினாள்.
வாணிங்கிறவ என்ன பண்ணா? கட்டுரை எழுதியிருக்கா. வாணிங்கிறது பெயர்ச்சொல், கட்டுரைங்கிறது ஒரு பெயர்ச்சொல் தான், ஒரு பெயரை குறிக்குது இல்லையா? எழுதினால் அது மட்டும்தான் என்ன? வினைச்சொல். புரிஞ்சுதா? அடுத்தது பாரு, இளம்பிறை உணவு சமைத்தாள். இளம்பிறைங்கிறவங்க உணவு சமைத்தாள். இளம்பிறைங்கிறது பெயரை குறிக்கக்கூடியது. உணவுங்கிறதும் ஒரு நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் தான், ஆனால் அது ஒரு பெயரை குறிக்குது இல்லையா? அதுவும் பெயர்ச்சொல் தான். சமைத்தாள்ங்கிறது மட்டும்தான் என்னது? வினைச்சொல். புரியுதா? அடுத்தது பாருங்க, ஆதிரை மரக்கன்றை நட்டாள். ஆதிரைங்கிறது ஒரு பெண்ணுடைய பெயர். ஆதிரைங்கிறது பெயர்ச்சொல். மரக்கன்றுங்கிறது அது ஒரு பெயரை குறிக்குது இல்லையா? அதுவும் பெயர்ச்சொல். ஆதிரை, மரக்கன்று, அது இரண்டுமே பெயர் சொற்கள் தான். நட்டாள்ங்கிறது அதை போய் நட்டா, அது ஒரு செயலை, ஒரு வேலை செஞ்சாவ, அதனால அது வினைச்சொல். கொத்தனார் வீடு கட்டினார். கொத்தனாருங்கிறது ஒரு பெயரை குறிக்கக்கூடியது. வீடுங்கிறதும் ஒரு பொருள், ஒரு பெயரை குறிக்கக்கூடியது. அது இரண்டும் பெயர்ச்சொல். கட்டினார்ங்கிறது என்ன? வினைச்சொல். புரிஞ்சுதா? பெயரை குறிச்சா அது பெயர்ச்சொல். வினையை, ஒரு செயலை, ஒரு வேலையை செய்தால் அது வினைச்சொல். அடுத்தது பாருங்க, இது ஒரு கதை. இந்த கதைக்குள்ள பெயர் சொற்களும் அடங்கியிருக்கு, வினை சொற்களும் அடங்கியிருக்கான். ஃபஸ்ட்டு நான் கதையை படிக்கிறேன், கவனிங்க. காட்டில் புலி ஒன்று மானை வேட்டையாட துரத்தியது. மான் தன் உயிரை காத்து கொள்ள வேகமாக ஓடியது. மானை துரத்தி செல்லும்போது வேடன் விரித்திருந்த வலையில் புலி சிக்கி கொண்டது. என்ன பண்ணுச்சு? காட்டில் ஒரு புலி இருந்தது. அந்த புலி ஒரு மானை வேட்டையாட துரத்திச்சு. மான் என்ன பண்ணுச்சு? தான் உயிரை அதுக்கிட்ட புலிக்கிட்டே தான் உயிரை பாதுகாத்துக்கணும் இல்லையா? அதனால் வேகமாக ஓடிச்சான். மானை துரத்தி செல்லும்போது வேடன் விரித்த வலையில் புலி சிக்கி கொண்டது. வேடனுக்கு இன்னைக்கு என்ன வேலை? இந்த மாதிரி விலங்குகளை வலை போட்டு பிடிக்கிறது தான் வேலை. அந்த மாதிரி வேகமாக ஓடி இருக்கும்போது வலையை கவனிக்கல, வேடன் விரித்த வலையில் அதில் போய் புலி மாட்டிக்கிச்சான். வேடனுடைய வலையில் சிக்கிய புலியை கூண்டில் அடைக்க முயன்றான். அப்பொழுது புலி வேடனை பார்த்து, என்னை கூண்டில் அடைக்காதே, விட்டுவிடு, நான் ஓடி போய் விடுகிறேன் என்று கெஞ்சியது. வேடன் என்ன பண்ணா, வலையில மாட்டின புலியை கூண்டில் அடைக்கணும் இல்லையா? அதெல்லாம் வெளியில் அப்படியே இழுத்துட்டா போக முடியும். கூண்டில் அடைக்க ட்ரை பண்ணும்போது என்ன பண்ணிச்சான் அந்த புலி? பேசிச்சு, என்ன சொல்லுது? என்னை விட்டுடு, நான் ஓடி போயிடுறேன், என்னை கூண்டில் போட்டுலாம் அடைச்சிடாத அப்படின்னு சொல்லுதான். அதற்கு வேடன் அதெல்லாம் முடியாது என்று கூறினான். அதுக்கு வேடன் சொன்னான், நான்லாம் உன்னை அனுப்ப முடியாது அப்படின்னு சொன்னானாம்.
அதுக்கு என்ன சொன்னான் வேடன்? நான் உன்னெல்லாம் வெளியில் விட முடியாது அப்படின்னு வேடன் சொல்கிறானா. உனக்கு இரக்கமே இல்லையா, என்னை ஏன் துன்புறுத்துகிறாய் என கேட்டது புலி. உனக்கு இரக்கமே இல்லையா, என்னை போட்டு ஏன் கஷ்டப்படுத்துகிற அப்படின்னு புலி கேட்குதான். அதற்கு வேடன், நீ ஏன் மானை துரத்தினாய், உனக்கு ஒரு நீதி எனக்கு ஒரு நீதியா என கேட்டான். நீ எதுக்கு மானை துரத்தின, உனக்கு ஒரு இது எனக்கு ஒரு இதுவா அப்படின்னு கேட்டானாம். புலி அமைதியாக இருந்தது. என்ன உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமான்னு கேட்குதான் வேடன் கேட்டானா. ஏன் நீ மட்டும் மானை துரத்தலாம், நான் உன்னை பிடிக்கக்கூடாதா அப்படின்ட்டு வேடன் கேட்டானாம். அதுக்கு புலி ஒன்றுமே பதில் சொல்ல முடியல. ஏன்னா அது செஞ்சது தப்பு தானே, அதனால் அது பதில் சொல்ல முடியல. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த கதையில் பெயர் சொல்லும் இருக்கான் வினை சொல்லும் இருக்குன்றாங்க. நான் பெயர் சொல்லலாம் உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்க. இதோ பாரு, காட்டில் காடுங்கிறது ஒரு பெயரை குறிக்குது, புலி அதுவும் ஒரு பெயர் சொல், மான் இதோ ஒரு மான். இதில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தது மானை, எல்லாமே நிறையா மான் தான் வரும். அடுத்தது வேடன், வேடனுங்கிற ஒரு பெயர் இல்லையா, வேடன். வலைங்கிறது ஒரு பொருள், ஒரு பெயரை குறிக்கக்கூடியது இல்லையா. புலிங்கிறதும் ஒரு பெயர் தான். திருப்பி அதே வேடன், வலை, இதே தான் திரும்ப திரும்ப வரும், வேறு ஒன்றும் எக்ஸ்ட்ராவாலாம் இல்லை. இதில் வேறு என்ன எக்ஸ்ட்ரா? கூண்டு, கூண்டுங்கிறது ஒரு பெயரை குறிக்கிறது இல்லையா, அதே தான் இந்த புலிலாம் ஏற்கனவே இருக்குது, வேடனும் ஏற்கனவே இருக்குது. ஓகே, புரிஞ்சுதா? இப்போ இந்த பேராகிராஃபில் இருக்கிற பத்தியில் இருக்கிற இதான் பெயர் சொற்கள் நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு குறிக்கக்கூடிய ஹோம்ஒர்க் என்னென்னா, இதில் என்னென்ன வினைச்சொற்கள் இருக்குன்னு எனக்கு எடுத்து எழுதி காட்டணும். வினைச்சொற்கள்னால் என்னன்னு தெரியுதா? துரத்தியது, புரியுதா? துரத்தியதுன்னா அது ஒரு செயலை செஞ்சது, புரிஞ்சுதா? ஒன்றே ஒன்று எடுத்துக்காட்டு சொல்லியிருக்கேன், ஓடியது. அதே மாதிரி இருக்குது. நீங்கள் வினைச்சொற்கள்னு எழுதி இந்த பேராகிராஃபில் என்னென்ன வினைச்சொற்கள் இருக்கோ எனக்கு எழுதி காட்டணும், புரியுதா? பெயர் சொல்னா என்ன? ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். என்னென்ன பெயர்கள் குறிக்குதோ, உயர்திணை, அக்ரிணை, உயிருள்ள பொருட்கள், உயிரற்ற பொருட்கள், எதுவாக இருந்தாலும் ஒரு பெயரை குறித்தா அது பெயர் சொற்கள். ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். ஒரு செயல்னா ஒரு வேலையை குறிக்கக்கூடிய சொல் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் என்னது? வினைச்சொற்கள். ஓடினான், விழுந்தது, எழுதினான், பாடினான், சிரித்தான், இதெல்லாமே என்னது? வினைச்சொற்கள். அதே தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் பெயர் சொற்கள் நான் உதாரணம் கொடுத்துட்டேன் உங்களுக்கு. வினை சொற்கள் நீங்கள் தான் எனக்கு எழுதி அனுப்பணும். ஓகேவா? அடுத்தது இங்கே பாருங்கள், இந்த பேராகிராஃபில் பாருங்கள், மேலே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பாரு. பாடினால், வருணன், எழுதினான், வரைந்தாள், இசைவாணி, உண்டான், கண்ணன், சம்சுதீன், ஜெனிஃபர், கட்டினார், ஓடியது, முயல். இதில் வந்து ஒரு வார்த்தையெல்லாம் கோர்த்து தரல, வெறும் பெயர்ச்சொல்லும் வினைச்சொல்லும் கலந்துருக்கு. எடுத்துக்காட்டு இதில் ஒரு பெயர்ச்சொல் என்ன சொல்லியிருக்காங்க? வருணன் இருக்கா? வருணன். வினைச்சொல் ஏதாவது ஒன்று சொல்லலாம், உண்டான் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் என்னென்னா இதில் என்னென்ன பெயர் சொற்கள் இருக்கோ பெயர் சொற்கள் எழுதி காட்டணும், என்னென்ன வினைச்சொற்கள் இருக்கோ வினைச்சொற்களை இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு எனக்கு எழுதி அனுப்புங்க. ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? என்ன ஹோம்ஒர்க் உங்களுக்கு? இதோ இங்கே மேலே கொடுத்துருக்கிறது மட்டும்தான், நீங்கள் எக்ஸ்ட்ரா தேடனி கண்டுபிடிக்கலாம் நான் ஒன்றுமே தரல. இங்கே மேலே கொடுத்துருக்காங்கல்ல வார்த்தைகள், பாடினான், வருணன், எழுதினான், வரைந்தாள், இசைவாணி, உண்டான், கண்ணன், சம்சுதீன்லாம் இருக்கு இல்லையா? இதில் எதெல்லாம் பெயர் சொற்களோ அதெல்லாம் பெயர் சொற்கள் எடுத்து எழுதணும், எதெல்லாம் வினைச்சொற்களோ அதெல்லாம் வினைச்சொற்கள் எடுத்து எழுதணும். ஓகேவா? புரிஞ்சுதா உங்களுக்கு? இது ஒரு ஹோம்ஒர்க்கு. கீழே இருக்கிற இந்த பேராகிராஃபில் நல்லா படிங்க. இதில் என்ன உங்களுக்கு வினைச்சொற்கள் தெரியுதோ எனக்கு எழுதி அனுப்புங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எதாவது டவுட் இருந்தால் என்னை கேளுங்க. Okay students, thank you.